அங்கே அவன் பிரச்சனை பண்ணான்னா விட்டு அவன் போயிட்டு பாகிஸ்தான் படையெடுத்து வரான்னா நீ படைகளை எங்கிட்டு கொண்டு வந்துரு வந்துடு ஓடி ஓடி ஓடியோ அவன் படையெடுத்து வர்றான் சார் பரவாயில்ல நீ ஓடி வந்துடு இங்கிட்டு வந்துடு அவன் பிடிச்சா பிடிச்சிட்டு போறான் இப்படி இந்த நாட்டை காங்கிரஸ் ஆட்சி செய்ய நிலையை மாறி இதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்டவர் அம்பேத்கர் இன்னைக்கு மாநில சுயாட்சி தீர்மானம் போடுறான்ல திமுக எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க மாநில சுயாட்சி மாநிலத்துக்கு அதிக அதிகாரமும் மத்திய அரசுக்கு குறைந்த அதிகாரம்ன்றது தான் மாநில சுயாட்சி மத்திய அரசாங்கம் ராணுவத்தை பார்த்துக்குறோம் மத்திய அரசாங்கம் வெளியுறவு கொள்கையெல்லாம் பார்த்துக்கிறோம் மத்திய அரசாங்கம் இந்த டெலிஃபோனு போஸ்ட் ஆஃபீஸ் மட்டும் மற்ற எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட் பார்த்துக்கிறோம் எங்கள்கிட்ட போய்ட்டு கொடுத்துரு மாநிலங்களுக்கு கீழே இருக்கிற பஞ்சாயத்துக்கு இந்த திமுக காரன் எந்த அதிகாரம் தரமாட்டான் ஆனா மத்திய அரசு மட்டும் எங்களுக்கு அதிகாரம் கொடுமா நீ பஞ்சாயத்துக்கு என்ன அதிகாரம் கொடுத்துருக்க உண்மையிலேயே நீ அதிகார பரவல நம்பிக்கை உள்ள கட்சியா இருந்தா பஞ்சாயத்துகளுக்கு அதிக அதிகாரம் நீ கொடுத்திருக்கணும் இல்ல மாநிலம் அதை கொடுக்க மாட்டான் இறுக்கி படிச்சுக்கோ ஆனா மாநில சுயாட்சி கொடு வலிமையான மத்திய அரசு இருக்கக்கூடாதுன்றதாங்க மாநில சுயாட்சி உங்களுக்கு புரியும்படியா சொல்றேன் ஆனால் மத்திய அரசு வலிமையாக இருக்கணும் மாநிலங்களை கட்டுக்குள் வைத்திருக்கணும் மாநில அரசை விட மத்திய அரசு மிக வலிமையா இருக்கணும் சொன்னவர் பாபா சாஹேப் அம்பேத்கர் மத்திய அரசு தான் வலிமை உள்ளது மத்திய அரசுக்கு தான் அதிக அதிகாரம் மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் கான்ஃபிளிக் வந்தால் மத்திய அரசு என்ன சொல்லுது அதுதான் சரி கான்ஸ்டியூஷனில் இருக்கு நான் சொல்லல அம்பேத்கர் எழுதின கான்ஸ்டியூஷன் அரசமைப்பில் இருக்கு அப்படி வலிமையான மத்திய அரசு வேணும்னு சொன்னாரா இல்லையா அம்பேத்கர் பொது விவாதத்துக்கு தயாரா திமுக யாரா தயாரா திருமாவளவன் அண்ணன் இருக்கார் தயாரா ஸ்டாலின் தயாரா பிஜேபி பொது விவாதம் எங்க சார்பா எங்க டாக்டர் பிரவீன்குமார் விவாதத்துக்கு வருவார் உங்க சார்பா யாராவது அனுப்புங்க வாங்க பொது விவாதம் வச்சுக்கோங்க இதே ஊர்ல இதே மேடையில் வச்சுக்கோ அம்பேத்கர் என்னெல்லாம் சொன்னாரு நாங்க சொல்றோம் அம்பேத்கர் இதெல்லாம் சொல்லவில்லை நீங்க நிரூபிச்சிருங்க முன்னூத்தி எழுபது கூடாதுன்றாருங்க பிஜேபியோட ஸ்டாண்டு பொது சிவில் சட்டம் வரணுன்றாரு பிஜேபியோட ஸ்டாண்டு பாகிஸ்தான் ஒரு நாடு பிரிஞ்சிருக்க கூடாது கேட்டவன் அங்கே அனுப்புன்றாரு பிஜேபியோட ஸ்டாண்டு காஷ்மீர் எப்படி இருக்கணும்ன்றாரு பிஜேபி ஸ்டாண்டு நதிகளை இணைக்கணும்ன்றாரு பிஜேபியோட நிலைப்பாடு இதெல்லாம் திருமாவளவன் படிச்ச அம்பேத்கர் புத்தகத்தில் இதெல்லாம் இல்லை அதுதான் பிரச்சனை அன்னை ஒரு புத்தகம் படிச்சாரு அந்த புத்தகத்தில் இல்லை நடுவுல சில பக்கத்தை காணும் நடுவுல சில பக்கத்தை காணம்னா பரவாயில்ல அண்ணன் படிச்சதுல புத்தகத்தையே காணும் அண்ணன் படிச்ச அம்பேத்கர் புத்தகம் அறிவாலயத்திலிருந்து பிரிண்ட் ஆகி வந்த புத்தகத்தை படிச்சுட்டாரு என்னைக்கு உருப்பட நாம அறிவாலயத்திலிருந்து ஒரு புஸ்தம் அடிச்சு அது அறிவு எப்படி இருக்கும் நாம என்ன படிக்கணும் அம்பேத்கர் எழுதுறது ஒரிஜினலா படிக்கணும் நாம அறிவாலயத்தில் இருந்து அந்த புஸ்தகத்தை படிச்சா எப்படி உருப்படுவோம் அதனால இந்த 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 முழு விஷயத்தை நாம ஒட்டுமொத்தமாக ஒரு நேஷனல் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தால் தான் புரியும் தேசியம் என்றால் என்ன அந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு நாம என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அம்பேத்கருடைய வாழ்க்கையோட சம்பந்தப்பட்ட இடங்கள் ஐந்து அவர் மத்திய பிறந்தார் மத்திய பிரதேசத்தில் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் பிறந்த இடத்தை வீட்டை வாங்கி பக்கத்தில் உள்ள இடத்தெல்லாம் சேர்த்து வாங்கி மிக விரிவாக அது பெரிய ஒரு நினைவு மணிமண்டமாக உருவாக்கிய தலைவர் அடல் பிகாரி வாஜ்பாய் பிஜேபி ஆட்சியில தான் காங்கிரஸ் காலம் எழுபது வருஷம் ஆட்சி பண்ணி கூட அம்பேத்கர் பிறந்த ஊர்ல அவருக்கு ஒரு நினைவு சின்ன இருக்கணும்னு காங்கிரஸ் கட்சிக்காரன் நினைக்கவே இல்லை நினைக்கவே இல்லை அவருக்கு நினைவு சின்னமே இல்லை வாஜ்பாய் வந்த பிறகு தான் அதை செஞ்சார் வாஜ்பாய் அதை செய்தார் நரேந்திர மோடி என்ன செய்தார் தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயும் இங்க தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி முப்பத்தி ரெண்டு அடி பாஞ்சிருக்கு அவர் ஒரு இடத்துல நினைவு சின்ன அமைச்சார் வாஜ்பாய் இவர் நான்கு இடங்களில் நினைவு சின்ன அமைச்சிருக்கிறார் அம்பேத்கர் அம்பேத்கருக்கு பம்பாயில் அவர் வாழ்ந்த வீடு நாக்பூர்ல அவர் புத்த மதத்துக்கு மாறின இடம் மோட்சபூமின்னு சொல்ற இடம் டெல்லியில் அவர் இருந்த வீடு எல்லாவற்றையும் விட லண்டனில் போய் அவர் தங்கி படித்த வீடு இங்கிலாந்து அரசாங்கத்திடம் பேசி எங்கள் தலைவர் அம்பேத்கர் இங்கே வந்து படிச்சாரு இந்த வீட்டில் தான் தங்கி இருந்து படிச்சாரு ஒரு ஹாஸ்டல் மாதிரியான வீடு இந்த இடத்தை எங்களுக்கு தரணும்னு கேட்டு லண்டன்ல நினைவு சின்னம் வைக்கப்பட்டிருக்கிற அம்பேத்கருக்கு அதை செய்தவர் நரேந்திர மோடி இன்னைக்கு லண்டனுக்கு போறவெல்லாம் எந்த நாட்டுக்காரனா இருந்தாலும் அந்த அந்த நினைவிடத்துக்கு போறான் அம்பேத்கரை போய் தெரிஞ்சுக்கிறான் நீங்க டெல்லிக்கு போனீங்கன்னா ஜன்பத் இதுக்கெல்லாம் சேர்ந்து பஞ்ச தீர்த்தான்னு பேர் வச்சாரு மோடி ஐந்து இடங்கள் நினைவுச்சிடணும் அம்பேத்கர் பிறந்த இடம் அம்பேத்கர் வாழ்ந்த இடம் அம்பேத்கர் படித்த இடம் அம்பேத்கர் மதம் மாறின இடம் புத்த மதத்துக்கு மாறின இடம் அம்பேத்கர் லண்டன்ல இருந்த இடம் அஞ்சு இடம் சேர்ந்து பஞ்ச தீர்த்தம் அப்படின்னு சொல்றாரு பஞ்ச தீர்த்த யாத்திரை போங்க ஒருத்தன் அம்பேத்கர் தொண்டனாக இருந்தால் அம்பேத்கரை பத்தி முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அம்பேத்கரது வாழ்க்கையை ஆராய்ச்சி செய்வோனாக இருந்தால் இந்த ஐந்து வரணும் சொல்றாரு மோடி என்ன பெரிய புகழஞ்சலி செய்ய முடியும் அது ஒரு ஸ்ட்ரீட் இருக்கு பெரிய ரோடு இருக்கு டெல்லியில அங்கதான் சோனியா காந்தி அம்மா இருக்காங்க நம்பர் பத்து ஜென்பத் அங்கே போக வேண்டிய அவசியம் நமக்கு இல்ல அதுக்கு பக்கத்திலே அம்பேத்கருக்கு ஒரு பெரிய இன்டர்நேஷனல் சென்டர் வச்சிருக்கிறாரு மோடி அம்பேத்கர் சர்வதேச மையம் இன்டர்நேஷனல் சென்டர் தயவு பண்ணி ஒவ்வொரு பிஜேபி தொண்டனும் போய் பார்க்க வேண்டிய இடம் டெல்லியில் இருக்குன்னா அம்பேத்கர் இன்டர்நேஷனல் சென்டர் போய் பார்க்கணும் அங்கே நுழையும் போதே பெரிய வளாகம் இந்த இந்த ஊர் இருக்கும் அந்த வளாகமே நுழைவாயில் அம்பேத்கர் சிலை இருக்கு எப்படி நம்ம ஊர்ல வச்சிருக்கோமோ இதே மாதிரி அம்பேத்கர் பேண்ட் சர்ட் எல்லாம் போட்டு கோட் எல்லாம் போட்டு ஒரு கான்ஸ்டியூஷன் எல்லாம் வச்சு எல்லா ஊர்லயும் பொதுவாக எப்படி வச்சிருப்பாங்களோ அதே மாதிரி இருக்கு நுழைவாயில ஆனால் நீங்கள் அந்த சென்டருக்கு உள்ள போகணும் அந்த மைய அரங்கம் இருக்கு பிரம்மாண்டமான அரங்கம் அது மைய அரங்கமே இங்கிட்டும் அங்கிட்டுமா ஒரு நூறு நூத்தி மீட்டர் இருக்கும் வச்சு இரநூறு மீட்டர் இருக்கும் அவ்வளவு பெருசு அதுல நடுவில் பெரிய அம்பேத்கர் சிலை இருக்கு அந்த அம்பேத்கர் சிலையை எப்படி வடிவமைக்க வேண்டும் என்று சொன்னவர் நரேந்திர மோடி அந்த சிற்பியெல்லாம் அழைச்சு நீங்க இப்படிதான் அம்பேத்கர் சிலை வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் பெரிய சிலை அம்பேத்கர் சிலை நம்ம போய் அவர் பக்கத்துல கால் அடி கால் மாட்டில் போய் நின்னோம்னா அவர் விரல் நகை மட்டும்தான் தெரியுது நம்ம முழு அந்த அளவுக்கு தான் பெரிய சிலை அது இல்லை நரேந்திர மோடி அடிக்கடி இங்க வருவார் சிலை வடிவமைக்கும் பணி எப்படி நடக்குதுன்னு பார்ப்பார் அவரே ஆலோசனை வழங்குவார் இவர் இப்படித்தான் இருக்கணும் அந்த சிலைன்னு சொல்லுவார் அந்த ஸ்தபதிகள்லாம் பிரதமர் என்ன சொல்றாரோ அப்படி செய்வாங்க எல்லாம் செஞ்சு முடிச்சு பார்த்து அந்த சிலையை திறந்து வச்சா அம்பேத்கர் ஒரு நாற்காலியில கம்பீரமாக அமர்ந்து கால் மேல கால் போட்டு அமர்ந்து அம்பேத்கராக இருக்கிறார் ஒரு செய்தி அம்பேத்கர் இஸ் நோ தலித் லீடர் அம்பேத்கர் இஸ் நோ லீடர் அம்பேத்கர் என்பவர் ஏதோ ஒரு ஜாதிக்கு சொந்தமானவர் அம்பேத்கர் என்பவர் எங்கள் தேசத்தின் பெருமை அதனால அப்படி கால் மேல கால் போட்டு இருக்கிறாரு இது நரேந்திர மோடியே சொன்ன நமது பிரதமரே சொன்ன யோசனை அவர் கால் மேல கால் போட்டு வைங்க கம்பீரமா வைங்க வச்சிருக்காங்க அந்த சிலை போய் பாருங்க இல்ல கூகுள்ல தட்டி பாருங்க யூடியூப்ல போய் அம்பேத்கர் இன்டர்நேஷனல் சென்டர் டெல்லி அப்படின்னு போடுங்க முழு போட்டோ வீடியோ எல்லாமே வரும் இப்பயே போட்டு பார்த்தா கூட வரும் வருது நான் நேரில் போயிருக்கேன் அங்க இன்னும் போட்டோலாம் எடுத்திருக்கேன் எனது சோசியல் மீடியாலாம் அதை பதிவிட்டு இருக்கேன் அப்போ இப்படி நாம தலைவர்களை எல்லாம் தேடுகிறோம் தேசத்திற்காக ஒருத்தன் வாழ்ந்தான் தேசத்திற்காக நீத்தான் இந்த மக்களுக்காகவே அவனது குரல் வாழ்க்கை முழுக்க இருந்தது அவனது வியர்வையோ உழைப்போ ரத்தமோ அவனது மனசினுடைய என்ன துடிப்போ இந்த நாட்டுக்காகவே வாழ்ந்தான் என்று இருக்கிற அத்துணை பேரையும் கொண்டாடுகிற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் மற்ற கட்சி எல்லாம் ஒரு குடும்பம் அந்த குடும்பத்துக்கு பிறந்தவனுக்கு எல்லாம் கூஜா தூக்குற கேவலமான கட்சிகள் தொண்டர்கள் தான் இருக்காங்க இன்னாருக்கு மகனாக பிறந்தான்றதுனால இன்னாருக்கு பெருமை இந்த தேசத்துல பிறந்தான் அந்த தேசத்துக்காக வாழ்ந்தான் என்பதனால தான் பிஜேபி அவனுக்கு அந்த பெருமை கிடைக்குது எங்க அப்ப ஒண்ணு அரசியல்வாதி இல்லை எங்க தாத்தனுக்கு அரசியலுக்கு சம்பந்தம் இல்லை ஆனாலும் இந்த மேடையில நான் ஒரு பொதுச் செயலாளர் அவங்க முன்னால நிக்கிறேன் இந்த மேடையில இருக்கிற யாரோ அவங்க ஐயாவோ தாத்தாவோ முப்பாட்டனும் யாரும் அரசியல் இல்ல இன்னாருக்கு மகனா பிறந்தான்றதுனால பிரவீன்குமார் தலைவனா இங்க உட்கார்ல மோகன்ராஜா தலைவரா இல்ல இந்த மண்ணுக்காக வாழ்ந்தா மக்களுக்காக உழைத்தான் என்பதற்காக இவர்களாம் தலைவர்களாக மேடையில் உட்கார்ந்துருக்கிறாங்க சவால் விட்டு சொல்லுவேன் எந்த கட்சி இப்படி சொல்ல முடியும் காங்கிரஸ் சொல்ல முடியுமா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்ல முடியுமா உதயநிதியை துணை முதலமைச்சராக வச்சிருக்கிறீங்க துணை முதலமைச்சராக இருக்கிற தகுதி இந்த நாட்டில யாருக்குமே இல்லையா அந்த திமுக கட்சியில அவர் செய்த சாதனை நயன்தாராவோட நாலு டுயட் பண்ணார் தாண்டி என்ன சாதனை பண்ணார் அவர் திமுக கட்சியில் எத்தனை பேர் இருக்கிறாங்க கனிமொழியை தாண்டி எம்பி ஆகுறதுக்கு இங்கே யாருமே இல்லையா உங்க குடும்பத்தில் பிறந்தாங்கன்றதுனால துணை முதலமைச்சர் உங்க குடும்பத்தில் பிறந்தாங்கன்றால் தலைவர் அண்ணாமலை தலைவராக இருக்கிறார் விலகிறார் அவரை மாத்த போறாங்க மாத்த போறாங்க பின்ன அடுத்த தலைவர் யார் அடுத்த தலைவர் யார் இவரா அவரா அப்படியா இப்படியா ஊடகங்களுக்கு எத்தனை நாளைக்கு தீனி

ஸ்டாலின் போய் மயக்க ஐயா உங்க காலத்துக்கு அப்புறம் யாருங்க தலைவர் கேட்பாங்களா கேட்டுட்டா அவர் மீடியாவில் இருக்க முடியுமா இப்ப அடுத்த கேள்வி கேட்கிறேன் உதயநிதிக்கு அப்புறம் அந்த கட்சியில யார் தலைவர் முடிஞ்சு போச்சே கான் போயிந்து சோலி முடிஞ்சு அவ்வளவுதான் அப்ப இந்த ஊர்ல திமுக காரெல்லாம் போஸ்ட் ஓட்டுறான் பிளக்ஸ் வைக்கிறான் அவன் எல்லாம் இருநூறு ரூபாய் வாங்கிட்டு கம்முன்னு வாயில பிளாஸ்திரி போட்டு ஒட்டி இருக்கணும் நீ அடிமையா இருக்கிற பேச்சு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு அப்படிதான் இருக்கணும் நீ என் கச்சில தான்டா உழைச்சவேன் தலைவனாகவேன்னு பேச முடியும் எங்கச்சில தான் பேச முடியும் நான் எந்த ஜாதி எந்த மதம் நோ டிஸ்கிரிமினேஷன் உழைக்கிறியா உழைப்புக்கு மரியாதை பிஜேபியில் உண்டு உனக்கு அங்கீகாரம் உண்டு உனக்கு உயர்வு உண்டு மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு நகரை சுற்றி தொழிலாளி ஒரு ஸ்கெவெஞ்சர் அம்மா மேயராக்கி அழகு பார்த்துருக்குங்க பிஜேபி மேயர் மேயர் ஆகுறதுக்கு முதல் நாள் வரைக்கும் அந்த அம்மா தொழிலாளி நகர சுற்றி தொழிலாளி தூய்மை பணியாளர் கூட்டி பெருக்கிட்டு இருக்காங்க சீட்ட எந்த மாநகராட்சியின் தெருக்களை கூட்டி பெருக்கிட்டு இருந்தாங்களோ அதே மாநகராட்சியில மேயரா உட்கார வச்சு அழகு பார்த்திருக்கோம் உங்களை மாதிரி காசு வாங்கிட்டு கமிஷன் கொடுக்கறவனுக்கு பதவி எல்லாம் எது அரசியல் சாதாரண மக்களின் குரலாக ஒழிப்பது அரசியல் அந்த சாமானியர்களின் குரலாக ஒழித்தவர் தான பாபா சாஹேப் அம்பேத்கர் அதனாலதான் அம்பேத்கரையும் கொண்டாடுறோம் அந்த சமுதாயத்தையும் கொண்டாடுறோம் இன்னைக்கு நம்ம நாட்டில் தீண்டாமை என்பது வேறும் வேறடி மண்ணும் இல்லாமல் அழிக்கப்பட வேண்டியது என்பதில் பாரதிய ஜனதா கட்சி உறுதியாக நிற்கிற கட்சியாக இருக்கிறது அடிப்படையில் காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் பாரபட்சம் ஆயிரம் ஜாதிகள் நமக்குள் இருக்கலாம் ஆனால் அத்தனை ஜாதிகளையும் கடந்து நாம் இந்து என்ற இந்தியன் என்ற ஒரே பாட்டு உணர்வுடன் நாம இருக்கணும் ஜாதி இருக்கோம் ஜாதியை ஒழிக்க சொல்லல அதை கடந்து போங்கன்னு சொல்ற கட்சி பிஜேபி ஜாதி அடையாளம் வேண்டும் தான் அதுவும் பெருமை வச்சுக்குவோம் ஆனால் அதையும் கடந்து ஒரு அடையாளம் இருக்கு அதை நோக்கி நாம போகணும் இப்படி எல்லாம் சொல்லி இந்த தேசத்தின் வழியில உணர்வுற கட்சி எந்த கட்சி பிஜேபி விட்டா யார் இருக்கா பிஜேபி தேசத்தை பத்தி நினைக்கிறதுக்கு பிஜேபி விட்டா யாரு இருக்கா பயங்கரவாதிகள் வந்து இருபத்தெட்டு பேரை வச்சு சுட்டு கொண்டுட்டானேன்னு கவலைப்படுறோம் கவலைக்குரிய விஷயம் தான் ஆனால் அந்த கவலையில் கூட நமக்கு ஒரு சின்ன ஆறுதல் என்ன தெரியுமா இப்படிப்பட்ட பயங்கரவாத தாக்குதல் நடக்கும்போது போது சிங்க மாதிரி ஒரு பிரதமர் தேசபக்தியோட பிரதமர் மோடி அமர்ந்திருக்கிறார் என்கிற ஆறுதல் நமக்கு இருக்கு இதே இடத்துல மன்மோகன் சிங் இருந்திருந்தார்னா இன்னும் பயம் அதிகமா இருக்கும் குண்டு வெடிச்சுதா காங்கிரஸ் ஆட்சியில பத்து வருஷம் எத்தனை குண்டு டிஃபன் பாக்ஸ் குண்டு ஸ்கூட்டர் குண்டு எப்படி எல்லாம் பேர் வச்சான் ஸ்கூட்டர் குண்டு வெடித்தது டிஃபன் பாக்ஸ் குண்டு வெடித்தது தெர்மோகிளாஸ்ல இருந்து குண்டு வெடித்தது ஃப்ரிட்ஜில் வச்ச குண்டு வெடித்தது நாடு பூரா இன்னைக்கு எங்கே குண்டு வெடிக்குது ஒரு குண்டு வச்சா ஒரு ரெண்டு குண்டையும் எடுப்பேன் சொல்ற ஒருத்தர் ஹோம் மினிஸ்டா இருக்காரு அமித்ஷா அமித்ஷா வந்தாலும் எங்களை ஒண்ணும் செய்ய முடியாது நாங்கள் மிசாவையை பார்த்தவர்கள் என்கிறாரு ஐயா ஸ்டாலின் மிசாவை பார்த்திருப்பீங்க என்ன நீங்க அமித்ஷா முழுசா பார்க்கல எங்களை ஒன்றும் செய்ய முடியாது சவால் விடுறவர் நாங்க என்ன செய்யணும்னு சொன்னோமா அவராகவே அடிப்பையாப்பம் நான் ஆம்பளை சிங்கம்டான் பல சினிமாவில் ஒரு ஹீரோன்னு சொல்லுவார் நகைச்சுவை நடைபெறும் அடிப்பையோ நான் ஆம்பளை சிங்கம்டான்னு சொல்லிட்டே இருப்பாரு காமெடிய ரோல் அவர் அது மாதிரி காமெடி சிஎம் ஆகிட்டார் அவர் அடிப்பையோ அமித்ஷா நான் ஆம்பளை சிங்கம்னு சொல்லிட்டே இருக்க அமித்ஷா எங்க அடிக்கிறேன்னு சொன்ன ஒண்ணுமே சொல்லலையே நீங்களும் நான் மோதி பார்க்க தயாரிக்கிறீங்க யார் வந்தாலும் சந்திக்க தயாரிங்கிறீங்க அமித்ஷா வந்தாலும் சந்திக்க தயாரிங்கிறீங்க என்ன ஆச்சுன்னு தெரியல பிஜேபிக்கும் வந்துருச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எழுதி வச்சுக்கோங்க திமுக ஆட்சி தமிழ்நாட்டில் இருக்காது இதே செய்யூர்ல எழுதி வச்சுக்கங்க தாமத எம்எல்ஏ இந்த இருந்து போக போறார் சட்டமன்றத்தில் போவார் உறுதியா நடக்கும் அப்படி ஒரு எழுச்சி வர ஆரம்பிச்சிருக்கு அதனால திமுக பயம் வர ஆரம்பிச்சிருக்கு இன்னும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது ரெண்டாயிரம் கொடுக்கலாமான்னு யோசிக்கிறாங்க ஒரு கோடி பேர் கொடுக்கறவங்களுக்கு ரெண்டு கோடி பேர் கொடுக்கலாமான்னு யோசிக்கிறாங்க பொங்கல் பரிசா வாரி கொடுக்கலாமான்னு யோசிக்கிறாங்க இன்னமும் யோசிக்கிறேன் அந்த அக்காமார் மாதிரி எப்படி வாங்குறது எல்லா அக்காவும் தெளிவா இருக்கு எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு எங்க வீட்டுக்காரர் பத்தாயிரம் ரூபாய்க்கு குடிக்க வைக்கிற அரசாங்கம் எனக்கு வேண்டாங்குது அக்காவுக்கு ஆயிரம் ரூபாய் கூட மச்சாங்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் பிடுங்குன்ற ஆட்சி நமக்கு வேணுமா டாஸ்மாக்ல வேண்டான்ற இடத்துக்கு வந்திருக்காங்க மக்கள் அதனால இன்னும் ஒன்பது மாதங்கள் தான் இருக்கு நண்பர்களே இரவு பகல் பார்க்காம வேலை செய்யணும் நமக்கு ஒரு நல்ல தருணம் இது வலிமையான கூட்டணியை நாம் அமைக்க போகிறோம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை நான் பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறேன் இலையும் மலரும் சேர்ந்து மலரும் உதய உதய சூரியன் சோர்ந்து விழும்னு சொல்லியிருக்கேன் இலை இலையும் மலரும் சேர்ந்து எழும் உதய சூரியன் சோர்ந்து விழும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கும் அது செய்யூர்ல நடக்கும் இந்த வெற்றி விழாவுக்கு நானே வர போறேன் வெற்றி பெற வெற்றி பெற போறோம் இயக்கம் நடத்தணும் ஒவ்வொரு வீட்டுக்கும் போகணும் ஒவ்வொரு வீதிக்கும் போகணும் ஒவ்வொரு வாக்காளர் மனசிலும் நாம இடம் பிடிக்கணும் அதை நோக்கி நாம் பணியாற்ற வேண்டும் அதற்கு அண்ணல் அம்பேத்கரது ஆன்மா மேலிருந்து நமக்கு எப்போதும் ஆசி புரிந்து கொண்டிருக்கும் அவருக்கும் வாழ்த்துக்கள் வணக்கங்கள் உங்களுக்கும் வாழ்த்து வணக்கம் சொல்லி நிறைவு பெறுகிற